Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்க போகிறோன்னா weight loss recipe 5 ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிறு, ஒரு பீட்ரூட்டு, நல்லா ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வந்து நம்மளோட ஃபேட்டை கம்மியாக்கும். இப்போ ஆயிலே இல்லாமல் சூப்பராக பண்ண போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கப் அளவு சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக ஸ்டஃபிங்காக இருக்கும். நம்மளுக்கு வந்து பசியே எடுக்காது. ஒரு 2-3 ஹார்ஸ் பசி இருக்காது நம்மளுக்கு. இப்போ அது கூட உப்பு, இதுக்கு நிறைய காரம் போடாதீங்க. சாப்பிட வந்து வெறும்னு சாப்பிட்றோம்ல, அதனால் காரம் கம்மியாக போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காரம் போட்டுக்கிறேன் நான். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா போட்டு விட்றேன். கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இருந்தால் எனக்கு பிடிக்குன்றதுனால அவ்வளோதான், ரொம்ப போடல. அதுவும் ஒரு 1/4 ஸ்பூன் கூட இல்லை, 1/4 ஸ்பூன் கம்மியாக தான் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 2 விசில்ஸ் விடுங்க. வெங்காயத்தில் நம்மளுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது, பீட்ரூட்லேயும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. பீட்ரூட்டில் சுகர் இருக்குது, பட் வந்து நம்ம வெயிட் லாஸ் அப்போ இது சாப்பிடும் போது கொஞ்சம் ஸ்டஃபிங்காக இருக்குன்றதுனால தான் 3 விசில் விட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. ரொம்ப வந்து ஸ்டஃபிங்காக இருக்கும். இதை சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் அப்போ இது நைட் டைமில் எடுத்துக்கலாம். 6 o'clock நைட்னா நைட் 9 o'clock இல்லை 6 o'clock அப்போயும் எடுத்துக்கலாம். அதே போல் ஆஃப்டர்நூன் டைமில் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. அதே போல் வெயிட் லாஸ் அப்போ வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். நான் கேரட்டு, பீட்ரூட்டு, கேபேஜு, ப்ரொக்கோலி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம், கேப்சிகம் எடுத்துக்கலாம். எக்கு நிறைய எடுத்துக்கங்க. எக்கில் ப்ரோட்டீன் ஜாஸ்தி நம்மளுக்கு. எக்கோட ஒயிட்டு மட்டும் எடுத்துக்கணும், எல்லோ எடுக்கக்கூடாது. அது கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணும். நான் இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா, எனக்கு ஜிம்மில் சொல்கிறாங்க. அதே போல் நான் ஒரு ஒரு ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வெயிட்டை செக் பண்ணி பார்க்குறேன். எது இதோட சாப்பிடும்போது நம்மளுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது, இல்லைனா வந்து வெயிட் வந்து ரொம்ப பெருசாக டிஃப்ரென்சேஷன் இல்லைன்றதெல்லாம் செக் பண்ணிட்டேன். இதை நான் வந்து சாப்பிட்டுட்டேன்னா இதோட நைட்டு படுக்கும்போது ஒரு கப் ஆஃப் ஃப்ரூட்ஸை சாப்பிட்ருவேன். ஃப்ரூட்ஸை சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து அவ்வளோதான், ஃபுல்லாக ஸ்டஃபிங் ஆகிடும். தூங்கிட்டேன்னா மார்னிங் வந்து சியா சீட்ஸ், அதே ரெகுலர் ரொட்டீன் தான். Chia seeds, black coffee, oats, egg. Afternoon இதே மாதிரி 1 கப் ஆஃப் ஒரு பவுல் ஆஃப் வந்து வெஜிடேபிள், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸு, ஸ்ப்ரவுட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்குவேன். நீங்களும் நான் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.